அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்து பாட்டுல மதுரைக்காஞ்சில அடுத்த இருபது வரிகள் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத ஒருக்கா ரீகால் பண்ணிக்கலாம். முதல் இருபது வரிகள்ல நம்ம பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுடைய குடி வரலாறை பார்த்தோம். இந்த உலகம் எப்போ தோன்றுதோ அப்பத்துல இருந்து ஆண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடி வரலாறை பார்த்தோம். அதுக்கப்புறம் இருபது வரிகள்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுடைய போர்க்களம் எப்படி இருந்தது, அங்க பேய்கள்லாம் எப்படி வந்து சோறு சமைச்சது அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த இருபது வரிகள்ல நம்ம தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுடைய ஆஹ் குதிரைப்படைகள், தானைப்படைகள், தேர்ப்படைகள், யானைப்படைகள் இதெல்லாம் பத்தி பார்த்தோம். இப்போ நம்ம இந்த இருபது வரிகள்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பாண்டிய மன்னன் இருக்காங்களே, அவங்க ஒரு பகை நாட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னா எப்படியெல்லாம் போர் செய்வாங்க, என்னென்ன இடங்களெல்லாம் வந்து அழிப்பாங்க, அது மட்டும் இல்ல நம்ம தென்னாட்டினுடைய சிறப்பு, இங்க எப்படிலாம் கப்பல்கள் வந்து வந்து போய் இருந்தது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோ.
குள்ள போலாம்.
முதல்ல எப்படி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனை ஒரு இடி போன்றவன் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, ஒரு இடி வந்து மரத்துல விழுந்தா அந்த மரத்தோட நிலை எப்படி இருக்கும், ஒரு இடி வந்து மலையில விழுந்தா அந்த மலையோட நிலை எப்படி இருக்கும், அதை தான் முதல் சொல்றாங்க. மரம் தின்னுவு, அதாவது மரத்தை அழிக்கக்கூடிய, வரை உதிர்க்கும், அதாவது மலைகளை பெயர்க்கக்கூடிய, நரை உருமின் ஏற அணைய, அப்படிப்பட்ட ஆஹ் இடி போன்றவன் தான் நம்மளுடைய தலையாலங்கானத்து பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன். அருங்குழு மிளை குண்டு கிடங்கு, அவன் பகை நாட்டுக்குள்ள போனா ஒரு இடம் விட மாட்டான், எல்லா இடத்தையும் தேடி தேடி அழிக்கக்கூடியவன். அருங்குழு மிளை, அவனுடைய காவல் காட்டை அழித்து, குண்டு கிடங்கு அவனுடைய அகழிகளை எல்லாம் சிதைத்து, உயர்ந்து ஓங்கிய நிறை புதவு, உயர்ந்து ஓங்கி நிற்கக்கூடிய வரிசை வரிசையாக இருக்கக்கூடிய புதவு அப்படின்னா அந்த கோபுர வாசல்களை எல்லாத்தையும் அழிச்சு, நெடுமதில் நிறை ஞாயில், அவனுடைய மதில்களையும் அங்கு ஒளிந்திருந்து தாக்குவதற்கு வச்சிருக்கக்கூடிய இடங்களையும், அம்பு உமிழ் அயில் அருப்பம், அம்பு உமிழ் அயில் அருப்பம் அப்படின்னா அம்பை மட்டும் உமிழக்கூடிய ஒரு அருப்பம், ஒரு ஆஹ் ஒரு அரண் அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் கீழே வந்து பகையரசர்கள் வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க இந்த அரண்ல யாரையும் இருந்து அம்பு விட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள் அதையெல்லாம் போய் அழிக்கிறான் இவன். தண்டாத தலை சென்று கொண்டு நீங்கிய வெளிச்சிறப்பு, ஒரு இடம் விடாம எல்லா இடத்துலையும் தலை சென்று கொண்டு நீங்கிய வெளிச்சிறப்பு அத்தனையும் அழித்த ஒரு உயர்ந்த புகழை உடையவன். தென்குமரி வடபெருங்கல் குணக்குட கடலா இல்லை, தெற்கு பக்கம் குமரி கடலையும் வடக்கு பக்கம் மலை இமயமலையும், குணக்கு குடக்கு அதாவது கிழக்கு மேற்கு பக்கங்கள்ல கடலையே எல்லையாகவும் கொண்டவன். தொன்று மொழிந்து தொழில் கேட்ப, இவனுடைய ஆட்சியின் கீழ் அனைவரையும் கொண்டு வந்து இவன் சொல்வதை கேட்கும்படி செய்த வெற்றமோடு வெறுத்து ஒழுகி எப்பொழுதும் புகழோடே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கொற்றவர்த்தம் கோனாகவே மன்னனுக்கும் மன்னனாக இருக்கக்கூடியவன். வான் இயைந்த இரு முன்னீர் பேம் நிலைய இரும் பவ்வத்து. அதாவது கடல் இருக்கு இல்லையா, கடல் பக்கத்துல அப்படியே மேகங்கள்லாம் இருக்கும். அதான் வான் இயைந்த இரு முன்னீர், மேகங்களால் சூழப்பட்ட அந்த கடல் பரப்பு. பேய் நிலைய இரும் பவ்வம், அச்சம் தரக்கூடிய அளவுக்கு சத்தம் வரக்கூடிய அந்த பவ்வம் கடல்ல. கொடும் புணரி விலங்கு போல, கொடும் புணரி, புணரி அப்படின்னா அலை, அந்த கொடுமையான அலைகள், அதாவது பயங்கரமா வீசக்கூடிய அந்த அலைகளை பிளந்து கொண்டு ஒரு அவனுடைய கப்பல்கள் வந்து சேருது. கடுங்காலோடு கரை சேர, கடுங்காற்று வீசு, அந்த காற்றோடு தான் அந்த கப் கப்பல்கள்லாம் அந்த கரையை வந்து சேருது. கப்பல் எல்லாம் கரைக்கு வந்து சேர்ந்தாச்சு. அந்த கப்பலுக்கு மேல என்ன இருக்குன்னா கொடி வந்து அசைந்து கொண்டு இருக்கு. நெடுங்கொடி மிசை இதை எடுத்து இன்னிசை முரசம் முழங்க. அவங்க என்ன செய்யறாங்க, மு முரசு வந்து முழங்குறாங்க. எதுக்காக முழங்குறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, ஒருவேளை வந்து கப்பல் கரைக்கு வந்துடுச்சு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிவிக்கிறதுக்காக முழங்குறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா வந்து முரசு வந்து முழங்குறாங்க அந்த நேரத்துல. இன்னிசையா முரசம் முழங்க பொன் மலிந்த விழுப்பண்டம். அங்க வந்து என்னதை தான் அப்படி ஏத்திட்டு வந்தாங்க இந்த கப்பல்ல அப்படின்னா, பொண்ணை வந்து ஏத்திட்டு வந்திருக்காங்க, பொற்காசுகளை ஏத்திட்டு வந்திருக்காங்க, நிறைய பொற்க பொற்களஞ்சியங்களை கொண்டு வந்திருக்காங்க. பொன் மலிந்து கிடக்கு விழுப்பண்டம், அதுதான் அவங்களுக்கு ஒரு பண்டம், அதை தான் கொண்டு வந்திருக்காங்க இங்க. நாடு ஆற நன்கு இழிதரும் ஆடு இயல் பெரு நாவாய். நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த கரையில இருந்து ஏற்றி கொண்டு வந்து கொடுத்த பெரிய பெரிய இந்த கப்பல்கள். அப்புறம் வந்து மழை முற்றிய மலை புரைய, அதாவது மழை தரக்கூடிய மேகங்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய மலை, அந்த மலையும் துறை முற்றிய துளங்கு இருக்கை, இங்க வந்து கப்பல்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடற்கரையும் ஒரே மாதிரி இருக்கான். எதுக்கு எதை வந்து கம்பேர் பண்றாங்க பாருங்க. மலையில இருக்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய மழை மேகங்களும் இந்த கரையை சுற்றி இருக்கக்கூடிய இந்த கப்பல்களும் ஒரே மாதிரி தான் இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. மலை முற்றிய மலை புரைய துறை முற்றிய துளங்கு இருக்கை தென்கடல் குண்டு சீர் சான்ற உயர் நெல்லின் ஊர் கொண்ட உயர் கொற்றவ. அதாவது எல்லாருடைய நாட்டுக்கும் அகழி அப்படிங்கறத அவங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிறதா இருக்கும். ஆனா தென்னாட்டுக்கு நம்ம பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனுடைய அகழி வந்து எப்படி இருக்குன்னா தென்கடலே அவனுடைய அகழியா இருக்கு. அதான் தென்கடல் குண்டு அகழி சீர் சான்ற உயர் நெல்லின். எல்லார் நாட்டிலையும் நெல் வந்து விளையும். ஆனா இவனுடைய நாட்டுல ஒரு அற்புதமான ஒரு நெல் வகை சாலி அப்படிங்கிற ஒரு நெல் வகை விளையுமா. அப்படிப்பட்ட நெல் வயல்கள் விளையக்கூடிய ஊர்களை கொண்ட உயர் கொற்றவனே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. சீர் சான்ற உயர் நெல்லின் ஊர் கொண்ட உயர் கொற்றவ அப்படின்னு சொல்லிட்டு பா பாராட்டுறாங்க. அப்ப நம்ம இந்த பாடல்களை வந்து என்ன ப தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் ஒரு பகை நாட்டுக்குள்ள போனா அவங்க என்னென்ன இடங்களெல்லாம் அழிப்பாங்க, அவங்க நாட்டினுடைய சிறப்பு, இந்த ரெண்டையும் தான் நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோல நம்ம அடுத்தடுத்த மதுரைக்காஞ்சியில என்னெல்லாம் சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து நம்ம தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழிய மன்னனை பத்தி தான் சொல்லிட்டே இருக்கிறாங்க.
சரி, வர்ணிக்கட்டும். ஏன்னா இவர் வந்து புலவர் தானே, மன்னனை வர்ணிச்சாதான் அவங்களுக்கு வந்து ஏதாவது கிடைக்கும். அதனால நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து நம்ம மதுரையில பத்தி என்னெல்லாம் சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.